International chess day. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூலை 20 இன்டர்நேஷனல் செஸ் டேவா அனுசரிக்கிறாங்க. இதான ஹிஸ்டரியை இப்போ நம்ம பார்க்கலாம். ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஹிஸ்டரி பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், உங்களுக்கு முக்கியமான சில இன்ஃபர்மேஷன்ஸாக நான் கொடுத்துட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்டர்நேஷனல் செஸ் ஃபெடரேஷன், அதாவது ஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபெடரேஷன் இன்டர்நேஷனல் டெஸ் செஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட டிரான்ஸ்லேஷன் தான் இன்டர்நேஷனல் செஸ் ஃபெடரேஷன். இவங்க வந்து 1966ல இந்த மாதிரி ஜூலை 20 வந்து நம்ம அனுசரிக்கணும். ஜூலை 20 எதற்கு தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெடரேஷனை ஆரம்பிச்சது 1924ல நடந்த ஒலிம்பிக் நேரத்தில் அலெக்சாண்டர்னு தலைமையில் ஒரு 4 பிளேயர்ஸ் எல்லாமே சேர்ந்து செஸ் ஃபெடரேஷனை உருவானதா சொல்லப்படுகிறது. அந்த உருவான நாள் ஜூலை 20 வந்து 1966ல இருந்து இந்த மாதிரி நம்ம அனுசரிக்கணும்னு சொல்லி இன்டர்நேஷனல் செஸ் டேவா அனுசரிக்கிறாங்க. எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் நிறைய செஸ் பிளேயிங் கேம்ஸ்லாம் நிறைய இடத்துல நடக்கும். செஸ் வந்து விளையாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து இதுக்கான நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குங்க. விஸ்வநாத் ஆனந்த் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ரொம்ப வருஷமா இன்டர்நேஷ்னல் செஸ்ல வந்து நிறைய பதக்கங்கள் வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிரக்யானந்தா, அவருடைய சிஸ்டர் வைஷாலி, இவங்க ரெண்டு பேரும் நிறைய பதக்கங்கள் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து நம்மளுடைய நாட்டுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் வந்து பெருமை சேர்த்துட்டு இருக்காங்க. பிரக்யானந்தா பத்தி சொல்லணும்னா இளம் வயதிலேயே வந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கின ஒரு தமிழ்நாட்டு பிளேயர். அவர் வந்து நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பிரதமர் மோடி, எல்லா பெரிய தலைவர்கள், செலிபிரிட்டிஸ் கூட எடுத்த போட்டோஸ்ல சில போட்டோஸ் கொடுத்துருக்கேன். இன்டர்நேஷனல் செஸ் டே ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.